അങ്ങേര് നല്ല മീൻ വാങ്ങിയാ നല്ല മീൻ വാങ്ങിയാ ഏതാ മാർക്കറ്റേ കുറുകി കുറ മാർക്കറ്റിലേ കേവർക്ക് സാധനം കേറ് വരൂ ആ നല്ല അച്ച മീൻ കേ വാങ്ങിയാ നല്ല മീൻ കേ വാങ്ങിയാ ഏതു രീതിയിലാണ് കേ എന്ന് പറ എല്ലാം 1 കിലോക്ക് 100 രൂപയ്ക്ക് അടിച്ചോ 100 രൂപയ്ക്ക് അടിച്ചോ ആടിബോളി മീനാ ഇപ്പോ തന്ത എങ്ങനെ ഉണ്ടെന്ന് പറ നല്ല നല്ല അന്ധാ കുട്ടയാ നല്ല ആടിബോളി തന്തയാ അടിബോളി തന്താ സൂപ്പർയാ നല്ല ഞാൻ മന്ദി കേക്ക് മന്നി വറണ്ട് മന്ദി കേക്ക് നന്നി പറയോ നന്നി പറയോ അടിപൊളിച്ചത് ഞങ്ങൾ പാത ഈ അടിപൊളിയായിട്ട് ഇവിടെ കൊണ്ട് ഇരുത്തി അദ്ദേഹത്തിന് ഒരു നന്ദിപൂർവ്വം അറിയിച്ചു കൊടുക്കും ഞങ്ങൾ വൃത്തിയായിട്ട് ഞങ്ങൾ സൃഷ്ടിക്കും ഞങ്ങൾ തന്നെ ആളിവിടെ വൃത്തിയാക്കുന്നത് വൈകിട്ട് ഞങ്ങൾ എട്ട് മണിക്ക് ഒതുക്കിയാലോ ഒമ്പത് പത്തരയാൾ ഇവിടുന്ന് പോകണമെങ്കിൽ കഴുകി വൃത്തിയാക്കി പത്തരയാത്ര പത്തരയാവും ഞങ്ങൾ വൃത്തിയാക്കി ഇട്ടു അടിപൊളി അടിപൊളിയായിട്ട് ഞങ്ങൾ ഇട്ടു വിദ്യാലയത്തെ വെള്ളം അവരുടെ

பை நம்பி ஆயிலே உள்ள வேற ஒண்ணு இல்ல கேரே 2300 வகை 300 ஏ 300 ஒரு கிலோ ஒரு அரை கிலோ வாரி கோரி கொடுங்க வாரி கோரி கொடுங்க நல்ல வாழைங்கர் வச்சக்கற இன்னத்தக்கறலாம் நல்ல வாழை நல்ல மாடு அடிபொடி அடிபொடி வச்ச 1 கிலோ 2 கிலோ நல்ல நாலு அறிமொழிதான் அடிமொழி மீன் அடிமொழி மீன் கறி நாடுங்கறி பச்சைக்கறி தான் ஒரு கிலோ நூறு ரூபாய் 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 ஒரு கிலோ கேரவா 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 மூணு இடமா வெளிய ஒருத்தர் நாளைக்கு நாளை நாளை நல்லா நடக்குது நடக்குது நீ கிராமூர வெளிய கிராமூர நீ யாரு நீ பிரான கேட்கடா ali se referred on as you. Alright variance on all that in there. Every letterbook, every lettergoa way. Oh challenge. capacity பாலாங்கரி இன்னத்தக்கரி பச்சைக்கறி 100 ரூபா 100 ரூபா ஒரு கிலோ 100 ரூபா ஒரு கிலோ ஒரு கிலோ 100 ரூபா ஒரு கிலோ 100 ரூபா பாலாங்கரி 100 ரூபா வெள்ளங்கரி 100 ரூபா ஆடிவளை 200 ரூபா 100 ரூபா 100 ரூபா பச்சைவெங்கரி 100 ரூபா 1 கிலோ ஆடிவளை 100 ரூபா ஒரு கிலோ 100 ரூபாயே உள்ளது பாலாங்கரி எல்லாம் ஒரு கிலோ 100 ரூபாயே உள்ளது அய்யா 100 ரூபா 100 ரூபாயே ஒரு கிலோ ஆயுல நூறு ஒரு கிலோ ஆயிரம் ஒரு கிலோ நூறு ரூபாய் ஒரு கிலோ நூறு ரூபாய் ஒரு கிலோ நூறு ரூபாய் ஒரு கிலோ கிலோ மத்தி நூறு ரூபாய் இற ஐல ஐல சீரா 1 கிலோ 1 கிலோ 1 கிலோ மாச்சக்கறி மாத்தி பாரிபொளி மாத்தி வரங்களி 1 கிலோ 100 ரூபாய் 1 கிலோ 100 ரூபாய் பாரிபொளி நல்ல மாங்கில் பாரி பாரி போய் கொடு வாரி வாரி கொடு வாரி வாரிக்குது நல்ல மாங்கில் குளோ மீன்கொளாய் மாத்திர காசு வாங்க குளோ அடிபொளி மீன் உண்டு அடிபொளி மீன் உண்டு மா நாணம் கறி உண்டு மா கொள்ள மீங்க리 கொள்ள மீங்க리

മത്തി അയൂർ ഏറെ ஒரு கிலோ நூறு ரூபா ஒரு கிலோ நூறு ரூபா ஒரு கிலோ நூறு ரூபா ஒரு கிலோ நூறு ரூபாய் ஒரு கிலோ நூறு ரூபாய் ஒரு கிலோ நூறு ரூபாய் ஒரு கிலோ ரூபா ஒரு கிலோ 아니요 no. no.